tirunelveli ஜங்ஷன்லேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற rajavallipuramன்ற கிராமத்தில் தான் இந்த நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற sivan kovil இருக்குது. இந்த சுவாமியோட பேர் பார்த்திங்கன்னா அக்னீஸ்வரர், அம்பாளோட பேர் வந்து அகிலாண்டேஸ்வரி. இந்த ஸ்தலத்தை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து அம்பாள் சன்னதி. அம்பாளோட திருநாமம் வந்து அகிலாண்டேஸ்வரி. அம்பாளோட திருநாமம் அகிலாண்டேஸ்வரி. அது வந்து கொடிமரத்தோடு சேர்ந்த கோவில் தான் இது. வந்து அம்பாளுக்கு தனி கொடிமரமும் சுவாமிக்கு தனி கொடிமரமும் இருக்கிற ஸ்தலமாக இருக்குது. அது போக இந்த ஸ்தலம் வந்து மேற்கு பார்த்து ஸ்தலமாக விளங்குது. அது போக இந்த கோவில் வந்து பாண்டிய மன்னர்கள் ஆட்சி காலத்துக்கு முற்பட்டது அப்படின்ற மாதிரி தகவல்கள் சொல்கிறாங்க. எப்போவுமே வந்து அம்பாள் வந்து சிவஸ்தலத்தில் வந்து சுவாமிக்கே இடப்பக்கம் இருப்பாங்க, இந்த பக்கம் வந்து வலப்பக்கம் இருக்காங்க. நம்ம கோவிலுக்குள்ளே நுழையும் போதே பார்த்திங்கன்னா எதிர வந்து முதல்ல அம்பாள் தரிசனம் தான் பண்ண வேண்டியது மாதிரியான அமைப்பில் இந்த கோவில் இருக்குது. அதன் பிறகு தான் சுவாமியை தரிசனம் பண்ணுற அமைப்பில் தான் இந்த கோவில் அமைப்பு இருக்குது. அது போக இந்த அம்பாள் சன்னதிக்கு போகக்கூடிய வழியில் இருக்கிற அந்த நந்தியை பார்த்திங்கன்னா இந்த நந்தியம் பெருமானோட முதுகில் வந்து கம்பளம் விரிச்சு மணி மாலைகள்லாம் தொங்க விட்டு அந்த மாதிரியான அமைப்பில் இங்கே உள்ள நந்தியம் பெருமானை வந்து வடிவமைச்சிருக்காங்க அந்த காலத்தில். அது போக அம்பாளை பார்த்தீங்கன்னா சாந்த ரூபமாக, கோபமே படாத சாந்தமாக இருப்போம்ல, அந்த மாதிரி சாந்தமான ரூபத்தில் அம்பாள் இங்கே காட்சி தரா. அவளோட அழகையும் பார்க்கறதுக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற விமானம் வந்து மூலவர் அம்பாள் இருக்கா இல்லையா, மூலவர் அம்பாளோட விமானம். அது மூன்று நிலை விமானமாக இருக்குது. இந்த அம்பாளோட சன்னதி கோபுரங்கள் வந்து வண்ணமயமாக காட்சி அளிக்குது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் 2023வது ஆண்டு தான் இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் நடைபெற்று சிறப்பாக முடிஞ்சுது. இந்த ஸ்தலம் வந்து மூர்த்தி ஸ்தலம், தீர்த்த ஸ்தலம், ஸ்தலத்துக்கே உள்ள பெருமை இப்படின்னு வந்து 3 விசேஷம் சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து சுவாமியோட மூலவர் விமானம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோபுர கலசத்தோடு தான் சுவாமியோட விமானம் அமைக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து சுதை சிற்பங்கள்லாம் நிறைய அமைச்சிருக்காங்க. இந்த கோபுரமும் வண்ணமயமாக்கப்பட்டது வந்து போன வருஷம் கும்பாபிஷேகம் முடிக்கிறதுக்காக வண்ணமயமாக்கியிருக்காங்க. கோவில் எல்லாமே பூரணமாயிடுச்சு. அதனோட வேலைகள் எல்லாமே சரியான முறையில் முடிஞ்சு இந்த ஸ்தலத்துக்கு வந்து 25 வருடங்களுக்கு அப்புறம் இந்த ஸ்தலத்தில் வந்து போன வருஷம் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. சிறப்பான முறையில் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் வரும் காலங்களில் வந்து தேரோட்டத்துக்கான அமைப்பு பணிகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதையும் நான் இங்கே வந்து குறிப்பிட்டுக்கிறேன். இந்த சுவாமி அம்பாளுக்குள்ள தேர் வந்து சிதிலமடைஞ்சு அது வந்து சரியான முறையில் இல்லாததுனால இப்போ வந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு பிறகு இங்கே வரும் பக்தர்கள் சார்பாகவும் தன்னார்வலர்கள் சார்பாகவும் அப்புறம் ஆன்மீக அன்பர்கள், சிவனடியார்கள் இப்படி பல பேரோட ஒத்துழைப்புனால இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற அந்த சிவனோட தேர் வந்து சிவனோட அம்பாளோட அக்னீஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியோட தேர் இன்னும் கொஞ்ச நாளில் ரெடியாக போகுது. திருத்தேரில் வந்து அவங்க நம்மளுக்கு காட்சி தர போகிறாங்க. இந்த கோவில் வந்து 2 பிரகார அமைப்பில் வந்து இந்த கோவில் இருக்குது. முதல் பிரகாரம் வந்து அம்பாள் சன்னதியை ஒட்டி முதல் பிரகாரமும், இப்போ நம்ம நின்று பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரெண்டாவது பிரகாரத்தில் உள்ள படங்களை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து ஸ்ரீமத் சிவஞான சுவாமிகள்ன்றவர் வந்து அவரோட குருவோட ஆணையை ஏற்று அவர் வந்து அகிலாண்டேஸ்வரிக்குன்னு 10 பாடல்கள் வந்து பதிகம் பாடியிருக்காரு. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
அவர் வந்து ஸ்ரீமத் சிவஞான சுவாமிகள் வந்து அக்னீஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை வந்து வழிபடுறாரு. ஸ்ரீமத் சிவஞான சுவாமி அடியார்கள் வந்து அடியார்கள் சூழ ராஜவல்லிபுரத்துக்கு வராங்க. ஸ்ரீ அக்னி பகவான் வந்து செப்பறையில் சிவபெருமானின் நடன காட்சியை தரிசித்தல் இப்படின்னு பல ஓவியங்களோட இந்த ஸ்தலத்தோட வரலாறு பற்றி இங்கே நம்மளுக்கு எடுத்து காமிக்கும் அளவுக்கு போட்டிருக்காங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அக்னி பகவான்றவர் வந்து வடத்திசை தானே, வடத்திசைக்கு அதிபதியான அக்னி பகவான் வந்து இங்கே வந்து சிவபெருமானை வழிபட்டனால இந்த சிவபெருமானுக்கு அக்னீஸ்வரர் அப்படின்ற திருநாமம் வந்ததாக சொல்கிறாங்க. அக்னி பகவான் வந்து ஆத்மார்த்தமாக இங்கே வந்து அக்னி பகவான் வந்து அக்னி தீர்த்தத்தை உண்டாக்கி அக்னி பகவானே வந்து இங்கே உள்ள சிவபெருமானை வழிபட்டிருக்காரு, பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டிருக்காரு. அதனாலேயே இங்கே உள்ள சிவபெருமானுக்கு அக்னீஸ்வரர் அப்படின்ற திருநாமம் வந்தது. அவர் வந்து அக்னி தீர்த்தம்ன்ற தீர்த்தத்தையும் உண்டாக்கியிருக்காரு. சாமி நடனத்தை தரிசிக்கணும். பக்கத்தில் வந்து செப்பறை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரை பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து நடன காட்சியில் காட்சி தர்றது வந்து சிறப்பாக சொல்லுவாங்க. அந்த திருத்தலத்தை பார்த்து இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த திருத்தலத்தில் உள்ள நடன காட்சியை பார்க்கறதுக்காகவே இங்கே உள்ள ஸ்ரீமத் சுவாமிகள் வந்து அக்னி பகவானும் இங்கே வந்து அக்னீஸ்வரரை வந்து தவம் செஞ்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து முதல்ல பார்த்தது அம்பாளோட தலம், அம்பாளோட முகப்பு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சிவபெருமானோட முகப்பு. சிவபெருமானுக்குள்ள தனி கொடிமரம், அவருடைய நந்தி பகவான் உள்ள மூலஸ்தானம் எல்லாமே தனித்தனி கோபுரங்களாக, தனித்தனி இடங்களாக, தனித்தனி வாசல்களோட அமைப்பில் இந்த கோவில் இருக்குது. இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நின்ற கோலத்தில், தூணில் வந்து நின்ற கோலத்தில் ஒரு விநாயகர், எல்லா இடத்துலையும் அமர்ந்த கோலத்தில் தர விநாயகர் வந்து இங்கே சித்தி விநாயகர்ன்ற பேரில் நின்ற கோலத்தில் காட்சி தர்றது ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விநாயகர் வந்து நின்ற கோலத்தில் காட்சி தராரு. பாச அங்குசத்தோட 4 திருக்கரங்கள் கொண்டு நின்ற கோலத்தில் காட்சி தர்றது வேற எங்கும் காண முடியாத சிறப்பாக இருக்குது. நீங்கள் வலது பக்கம் பார்த்த விநாயகருக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அழகான சிற்பங்கள்லாம் இந்த கோவிலில் வந்து தூணில் வடிவமைச்சிருக்காங்க. அந்த தூணில் உள்ள சிற்பங்கள் பார்க்குறதுக்கு அப்படியே தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க அந்த காலத்தில். அது போக இங்கே உள்ள தூணில் வந்து பெருமாளையும் பிரதிஷ்டை பண்ணி பெருமாளையும் வடிவமைச்சிருக்காங்க.
இங்கே உள்ள தூணில் வந்து சிரிச்ச முகத்தோட பெருமாள் காட்சி தராரு. சங்கு சக்கரத்தோட அபயஹஸ்தக்கரத்தோட 4 திருக்கரங்கள் கொண்டு பெருமாள் இங்கே காட்சி தரார். விஷ்ணு பார்த்தீங்கன்னா தாமரை மேலே நிற்கிற ரூபத்தில் இருக்காரு. ரொம்ப புன்னகையோடு இருக்கிறாரு. பார்க்கறதுக்கே அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. புரட்டாசி 4 சனிக்கிழமைகளும் இந்த பெருமாளுக்கு விசேஷ பூஜைகள்லாம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ராமரோட சிற்பம். ராமர் வந்து அழகாக கம்பீரமாக அவரோட வழக்கமான வில்லையும் அம்பையும் கையில் வச்சுண்டு காட்சி தரார். இது பெருமாளுக்கு இடதுபுறத்தில் இருக்குது. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மணர் வந்து கை கூப்பிய நிலையில் இங்கே காட்சி தரார். அவர் கையில் அம்பும் வில்லும் கிடையாது. இங்கே உள்ள ஆஞ்சநேயரை பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஆஞ்சநேயரோட சிற்பம். இந்த ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப குட்டியான ஆஞ்சநேயராக இருக்கார். அந்த ஆஞ்சநேயர் வந்து கையில் ஒரு மலையோடு காட்சி தர போல இருக்குது. நின்ற கோலத்தில் காலையும் வளைச்சிக்கிட்டு தலையை திருப்பின கோலத்தில் காட்சி தராரு. இந்த கோவில் பற்றியும் கோவில் நடக்கிற விசேஷங்கள் பற்றியும் அண்ணா சொல்லுவாங்க, நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். உங்கள் பேர்?
விஸ்வநாத பட்டர். இந்த கோவில் rajavallipuram மேற்காபாத் சிவாலயம் அக்னீஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி. எல்லா பக்கம் வலது பக்கமும் அம்மா, இடது பக்கம் அம்பாள் உள்ளது, இங்கே வலது பக்கம் சாநித்தியம் உள்ளது. இந்த கோவில் என்னென்ன விசேஷம்னாக்க டெய்லி மாதம் மாதம் பிரதோஷம் உண்டு. அப்புறம் தூண்லேயும் இருக்கும் நெட்டகோலம் வரை சங்கடஹர்த்தி சிறப்பாக நடைபெறும். அம்பாளுக்கு வந்து ஆடிப்பூரம் வளகாப்பவும், புரட்டாசி மாதம் நவராத்திரி உற்சவம், ஐப்பசி மாதம் திருக்கல்யாண உற்சவம், பிரம்மோற்சவம், தைப்பூசத்தும் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் தைப்பூச உற்சவம் மாதிரி நல்லா சிறப்பாக நடந்துருக்கும். இதில் வைரவருக்கு வந்து தேய்பிறை அஷ்டமியும், சுப்பிரமணியருக்கு வந்து ஸ்கந்த சஷ்டி ரொம்ப சிறப்பாக நடந்துருக்கும். அப்போ கார்த்திகை மாதத்தில் சோமவாரத்தம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மார்கழி மாதம் தனுர்மாச ஜோதிடம் 30 நாளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் சிறப்பு வழிபாடு நடைபெற்று கொண்டது.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து கண்ணப்ப நாயனார். இந்த 63 நாயன்மார்களில் கண்ணப்ப நாயனாருங்கிறது என்ன விசேஷம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சுவாமிக்காக தன் கண்ணையே கொடுத்தவர், அதனால் அவர் கண்ணப்ப நாயனார். அந்த கண்ணப்ப நாயனாரோட சிற்பத்தையும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நால்வர் மாதிரியே இருக்கும். நால்வரில் ஒருத்தர் மாதிரி இருக்கும், ஆனால் இல்லை, வியாசமுனிவர். வியாசமுனிவர் வந்து தன் நெஞ்சில் கையை வச்சு ஏதோ சொல்கிற மாதிரியே காட்சி தராரு இந்த சிற்பத்தில் வித்தியாசமாக. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ராமாயண கதையை நமக்கு கொடுத்த அந்த மாபெரும் பாக்கியவரான வால்மீகி முனிவரை தான் இங்கே பார்க்குறீங்க. அவர் இந்த அக்னீஸ்வரர் ஸ்தலத்தில் வித்தியாசமான திருக்கோலத்தில் இங்கே காட்சி தராரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலை முன்னோக்கி மடக்கி, தன் இடுப்பு வரைக்கும் முன்னோக்கி மடக்கி, தலைக்கு மேலே கைகளை உயர்த்தி வணக்கம் சொல்கிற மாதிரி, சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு கும்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கும்பிடுற ரூபத்துலேயும் காலை மடக்கி பன்றிக்கு கீழே வந்து ஒரு காலை வச்சுக்கிட்டு காட்சி தராரு. இங்கே இந்த மாதிரியான வால்மீகி சிற்பத்தை நம்ம இது வரைக்கும் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டோம். இந்த சிற்பம் ஒரு அதிசயமான ஒரு அழகான சிற்பமாக இருக்குது. நம்மளுக்கெல்லாம் ராமாயண கதாபாத்திரத்தை கொடுத்த ஒரு வால்மீகி முனிவர், நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. உங்கள் பேர் ஐயா?
என் பேர் சாமிநாதன், rajavallipuram. ஓய்வு காவல்துறையிலேருந்து ஓய்வு பெற்றவன். அதாவது இப்போ நான் பக்தி மார்க்கத்துக்கு வருவதற்கு ஆரம்ப காலத்துல இந்த ஊரெலாம் பிறந்து வளர்ந்தவன். அந்த ஊர் கோயிலில் நந்தவனத்தில் பூ பறித்து போட்டு வச்சு இது பண்ணேன். பிறகு இறை வழிபாட்டிலேருந்து கொஞ்சம் விலகி போனேன். விலகி போனாலும் பலபடியும் இந்த பக்கம் வந்துட்டேன். வந்து மகா பெரியவர்களுடைய இதை படிக்க ஆரம்பித்தேன். அதை படிக்க ஆரம்பித்த அப்புறம் தான் பக்தினா என்ன, மோட்சம்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். பொதுவாக வந்து எல்லோரும் பக்தியை தான் பக்தி பண்ணு தான் பக்தி பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பக்தி வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம சஷ்டி கவசம் தான் ஒரு உதாரணமாக நான் எடுத்துக்கிட்டேன். அதில் என்னென்னா, காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவது வாகி கந்த சஷ்டி கவசந்தனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதியை ஜபித்து ஒரு நாள் 36 தடவை படிக்கணுங்காப்பில். 36 தடவை படிக்கணும் சாதாரணமாக ஒரு 3 மணி நேரம் ஆயிரும். இப்போ ஓதியை ஜபித்து உகந்துன்னு அணிய அஷ்ட திக்கு உள்ளோர் 8 திக்குகளோடும் அடங்களும் வசமாய் திசமன்னர் என்பர் செயல் தந்து அருள்வர். மாட்டாரெல்லாம் வந்து வணங்குவர். நவகோல் 9 கரங்களும் மகிழ்ந்து நன்மை எழுதினோம் அப்படிமா. இதான் பக்தி. இந்த பக்தியில் போனால் தான் நம்ம நினச்ச காரியத்தை போய் நமக்கு இதாகும். மாட்டாரெல்லாம் வந்தவங்க நவமன் நன்மை நவன் நல்ல பெறுவார். எந்த நாளும் ஈரட்டாய் வாழ்வார். 16 மட்டும் பெறுவாள் வாழ்க. இதுதான் பக்தி. இந்த பக்திக்கு யாரும் வரமாட்டாங்க. இப்போ உதாரணமாக கோயிலுக்குள்ளே வந்தாலே செல்ஃபோன் எடுத்து பேசிக்கிட்டே சுற்றிட்டு வராங்க, வச்சுட்டு வராங்க. இதுதான். இதை தாண்டி மோட்சத்துக்கு போகணும்.
கண்டிப்பா.
ஆனால் அதே நேரத்தில் பகவத்கீதையில் என்னதால கிருஷ்ண பகவான் வந்து அர்ஜுனன்ட்ட வந்து பக்தியின் மூலமாக என்னை அடைய முடியாது அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த பக்தியிலேருந்து தாண்டி மோட்சத்துக்கு போகணும். அந்த மோட்சங்கிறது வந்து ஒரு இடம் கிடையாது.
கண்டிப்பா.
நம்மளுடைய ஐம்புலங்களையும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஐம்புலம் அடக்கி வாழ்ந்து மோட்சத்துக்கு போகணும். இந்த வழியை தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்ச பிறகு இந்த வழியில் போயிட்டுருக்கேன். இப்போவும் அதே அந்த பக்தியில் அந்த வழி தெரிஞ்சு போயிடுச்சு. அந்த வழிக்கு போகக்கூடிய பாதெல்லாம் தெரிஞ்சு போயிடுச்சு. ஆனால் அந்த வழியில் போக இந்த ஐம்புலங்களை அடக்க இன்னும் சக்தி கடவுள் கொடுக்கல.
கண்டிப்பா.
கொடுத்தால் நான் அங்கே போய் எப்படியும் கடைசி முடிவாக அங்கே போய் சேருங்கிற நம்பிக்கை உறுதியாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாருமே அந்த மோட்சத்துக்கு வரணுங்கிறது தான் ஆதிசங்கரும் அதான் சொல்லார். அத்வைதங்கிறது தெரியுதா தெரியலையாங்கிறத பற்றி நீ யோசிக்காத. நீ அவங்ககிட்ட அத்வைதங்கிற ஒரு வார்த்தையை போடு.
போடு.
இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு, நாளைக்கு இல்லாட்டா நாளைக்கு மறுநாள் அந்த அத்வைதங்கிற வார்த்தையை இன்னொரு தடவை கேட்பாங்க. அப்போ இது அத்வைதம்னா என்ன அப்படிங்கிறத கேட்டு உணர்வாங்க அப்படின்னு ஆதிசங்கர் ஐயா சொல்ல பகவத் பாதாளன்னு சொல்லாப்புல.
உணர்வாங்க. சொல்லியிருக்காங்க.
அதை கடைப்பிடிச்சி நான் போயிட்டுருக்கேன்.
சரிங்க.
அந்த இதுக்கு பகவத் பாதாளும் மகாபெரியவரும் ஆசீர்வாதம் பண்ணணுங்கிறத கேட்டுக்கிட்டேன், உங்கள் மூலமாக கேட்டுக்கிட்டேன். இதை கேட்டுட்டு இருக்க மக்களில் யாராவது ஒரு ஆள் ஒரு நபர் வந்து இதை இது பண்ணி வந்தால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். எவ்வளோ பெரிய விஷயத்தை எவ்வளோ சுருக்கமாக ஐயா சொல்லிட்டாங்க. அதில் எவ்வளோ ஒரு உட்கருத்து இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். சஷ்டி கவசத்தை நம்ம சும்மா படிச்சிருப்போம் முருகருக்காக. ஆனால் அவர் ஒவ்வொரு வரியையும் அனுபவித்து உணர்ந்து அந்த பக்தின்ற மார்க்கத்தில் போயிட்டுருக்கதா சொன்னார். நீங்கள் இப்போது பார்த்துட்ருக்கிறது சுவாமி சன்னதியோட சுற்றுப்பிரகாரத்தில் இருக்கிற சுவாமிகளை பார்த்துட்ருக்கீங்க. எல்லா கோவிலையும் இருக்கிறது போல் சூரியன், சந்திரன், அதிகாரநந்தி, சரஸ்வதி, மகாலட்சுமி, வள்ளி தேவானை சமேத சுப்பிரமணிய சுவாமி. மற்ற பிரகாரத்தில் மற்ற கோவிலில் பார்த்தீங்கன்னா உட்பிரகாரத்தில் தூண்கள் அதிகமாக இருக்காது. ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சுவாமி சன்னதியோட உட்பிரகாரத்திலேயே நிறைய தூண்களை பார்க்க முடியுது.
மகாலட்சுமி, சனீஸ்வரர், அதுக்கப்புறம் நந்திகேஸ்வரர், அதுக்கப்புறம் பைரவர். பைரவ மூர்த்தியை பார்த்துட்ருக்கீங்க. சுவாமி வந்து மூலஸ்தானத்தில் பார்த்து தரிசனம் பண்ணியிருப்பீங்க. சுவாமியே வந்து ரொம்ப குட்டி ரூபத்தில் சுயம்புவாக வந்து அக்னி பகவான் வந்து அக்னியவே பிடிச்சி வச்சு அவர் பிரதிஷ்டை பண்ணும்போது அக்னியின் ரூபமாகவே இங்கே உள்ள அக்னீஸ்வரர் வந்து சுயம்புவாக தோன்றியிருக்காரு. அதுவே வந்து குட்டியான லிங்கமாக, குட்டியாக எல்லா சன்னதிகளையும் எல்லா ஊர்லேயும் எல்லா கோவில்கள்லையும் பார்க்குற மாதிரி இல்லாமல் இங்கே வந்து அக்னீஸ்வரரே வந்து சுயம்புவாக குட்டியாக தோன்றியிருக்காரு.
இந்த கோவில் பற்றி நம்ம பார்த்தோம். இந்த கோவிலில் என்ன அப்படின்னு சிறப்பு அப்படின்னு இன்னும் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா கோவில்லையும் நான் சொல்லியிருக்கேன், கோவிலுக்கு வெளியே வந்தீங்கன்னா பச்சை பசேல்ன்ற ஒரு வயல்வெளிக்கு நடுவில் கோவில்கள் இருக்கும். அது அமைதியான ஒரு இடமா இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் சுற்றுப்பிரகாரமே அவ்வளோ ஒரு அமைதியான, உள்ளுக்குள்ளே கோவில் உள்ளேயே வந்து ரொம்ப அமைதியான ரூபத்தில் இந்த கோவில் வந்து காட்சியளிக்குது. இந்த கோவில் வந்து அமைதியாக இருக்கிறதே ஒரு பெரிய விசேஷமாக இருக்குது. மற்ற எல்லா ஸ்தலங்கள்லையும் உள்ளது விசேஷம் போலவே இந்த கோவில்லையும் பிரதோஷ காலங்கள், பள்ளியறை பூஜை, நித்திய பூஜை, 3 கால பூஜைகள் நடக்கும் கோவிலாக இந்த கோவில் திகழ்து. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா முதல் பிரகாரம் அம்பாள் பக்கத்துலேயும், ரெண்டாவது பிரகாரம் வந்து அம்பாளுக்கு வெளியே உள்ள பிரகாரமாகவும், மூணாவது பிரகாரம் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பிரகாரம் வந்து மூணாவது பிரகாரம். இங்கே வந்து கோசாலையெல்லாம் இருக்குது. கோசாலை வந்து பராமரிப்பெல்லாம் பண்ணி இந்த கோவிலில் பண்ணுறாங்க. இந்த கோவிலில் வந்து சுவாமியோட சன்னதிக்கு ரெண்டாவது சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா சுவாமியோட சன்னதியில் இங்கே வந்து சப்த கன்னியர்கள் இருக்காங்க. சப்த கன்னியர்கள் இருக்கிறது போக ஜுரதேவர் அப்படிங்கிறது சுவாமி வந்து இருக்கார். ஜுரதேவரோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜுரதேவர் வந்து ஜுரத்தை போக்கக்கூடியவராக இருக்கார். இந்த ஜுரதேவர்கிட்ட வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி நம்மளுக்கெல்லாம் முடியாமல் ஜுரம் வர நேரத்தில் இந்த ஜுரதேவருக்கு வந்து எல்லா சிவஸ்தலத்துலேயும் இந்த ஜுரதேவர் உண்டு. இந்த ஜுரதேவருக்கு வந்து மிளகு அரைச்சி வெந்நீரால் அபிஷேகம் பண்ணி அந்த மிளகை வந்து நம்ம உட்கொண்டு வந்தோம்னா நம்மளோட எப்பேற்பட்ட விஷமான ஜுரமாக இருந்தாலும் மாறிடும் அப்படிங்கிறது இந்த கோவிலில் உள்ள ஜுரதேவரோட விசேஷமாக சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த கோவிலோட பராமரிப்பில் இருக்கிற நந்தவனம். இது வந்து நந்தவனம் அப்படின்னா நிறைய பூக்கள் மரங்கள் எல்லாம் நிறைஞ்சு இருக்கிறதுக்கு பேர் நந்தவனம்னு சொல்லுவாங்க. இந்த நந்தவனத்துலேருந்து தினமும் பூக்கள் பறித்து வந்து சுவாமிக்கு பூஜை பண்ணக்கூடிய முறைகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க தீர்த்தம் வந்து அக்னி தீர்த்தம். இந்த கோவிலோட சுற்றுப்பிரகாரத்தில், சுவாமியோட சுற்றுப்பிரகாரத்தில் வந்து இந்த கன்னிகளோட பீடத்தை பார்த்தோம். மற்ற கோவில்களில் வந்து சப்த கன்னியர்களோட ரூபத்தை பார்ப்போம், சிலா ரூபத்தை. இந்த கோவிலில் வந்து சப்த கன்னியர்களோட பீடங்களை பார்த்தோம். பீடம்னா இந்த பலி பீடம் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரூபத்தில் வந்து சப்த கன்னியர்கள் அருள்பாலிச்சதை பார்த்தோம். இன்னொரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்பாளோட சுவாமியோட சுற்றுப்பிரகாரத்தில் வந்து விநாயகர் இருந்தார். அந்த விநாயகர் எப்படி இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையார்பட்டியில் இருக்கிறது போலவே கற்பக விநாயகர் போலவே இங்கே உள்ள விநாயகரும் அப்படியே அழகான ரூபத்தில் காட்சி தந்தார். அதுவே பார்க்க ரொம்ப அழகான ரூபமாக இருந்தது. நம்ம வந்து இன்றைக்கி பார்த்துருக்கோம் திருநெல்வேலியிலேருந்து 15 கிலோமீட்டரில் உள்ள இந்த அழகான சிவாலயத்தை இன்றைக்கி தரிசனம் பண்ணோம். இந்த ஆலயத்தில் திருத்தேர் பணி வந்து நடந்துகிட்ருக்கு. 70 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊரில் இந்த சுவாமி அம்பாளுக்கு வந்து திருத்தேர் நடைபெற்றது. இப்போ வந்து அது வந்து சிதிலமடைஞ்சனால இப்போ திரும்படியும் புது புது திருத்தேர் பணிகள் வந்து நடந்துகிட்ருக்கு. அதனால் அந்த திருத்தேர் பணிகளுக்கு அன்பர்களாகிய சிவனடியார்களாகிய நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து கலந்துக்கோங்க. இந்த திருத்தேர் வந்து நிறைவடைஞ்சு திருத்தேர் நடக்கிறதுக்கு வந்து இன்னும் ஒரு ஆண்டு காலம் நிறைவடையும்னு சொல்கிறாங்க. அதனால் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் கண்டிப்பாக நம்ம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா.